அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை அடுத்த துராப்பள்ளம் பகுதியை சேர்ந்தவர் தான் சிலம்பரசன். இவர் பெயிண்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் பிரியா. இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. தீபாவளி அன்னைக்கு பிரியாவுடைய சகோதரர் கையில் பட்டாசு மற்றும் ஸ்வீட் பாக்ஸோடு தன்னுடைய சகோதரியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அப்போ வீட்டில் சிலம்பரசன் தட்டு நிறைய இட்லியையும் மட்டன் குழம்பையும் ஊற்றி ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அவருடைய பிரியாவுடைய தம்பி வீட்டுக்கு வந்திருக்காரு. மச்சான், என்ன அக்கா அவங்கள நல்லா சமைச்சு கொடுத்துருக்கா போல, வாசனை வாசல் வரைக்கும் வீசுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. வந்தவர் ஸ்வீட் பாக்ஸையும் பட்டாசையும் கொடுத்துருக்காரு. அந்த சமயத்தில் அக்காவுடைய பசங்க 2 பேரும் ஓடி வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த ஸ்வீட் பாக்ஸையும் பட்டாசையும் கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக வெடியெல்லாம் வெடிங்க, என்ன அக்காவை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அப்போ அந்த குழந்தைங்க வந்து சொல்லியிருக்காங்க, மாமா அம்மா வீட்டிலே இல்லையே, அம்மா வீட்டிலே இல்லாமல் 2 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது, அம்மா இல்லாமல் 2 மாதம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. உடனடியாக இது குறித்து அருகில் சாப்பிட்டுட்டு இருந்த சிலம்பரசன் கிட்ட, தான் மச்சான் கிட்ட, அக்கா எங்கே மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதனால் போதையில் இருந்த சிலம்பரசன், உன் அக்கா உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருப்பான்னு நினச்சேன், அங்கே வரலையா, அப்படின்னா எவன் கூடயே ஓடி போயிட்டா போல அப்படின்னு சொல்லி போதையில் ஆவேசமாக பேசி அவரை திட்டி வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிச்சிருக்காரு. என்னடா இது, மச்சான அக்காவை 2 மாசமாக காணன்னு குழந்தைங்க சொல்கிறாங்களே, மச்சானை கேட்டாலும் இந்த மாதிரி போதையில் தேவையில்லாமல் ஏதோ வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்து வீட்டில் போய் வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் இருந்த ஒரு வயதான பெண்மணி சொல்லியிருக்காங்க, உன் அக்கா உன் வீட்டுக்கு வரலையா, அவன் கேட்டதுக்கு ஏதோ கோபிச்சு கொண்டு பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்கிறானே, 2 மாசமாக இல்லையப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. 2 மாசமாக அக்கா வீட்டில் இல்லை, நம்முடைய வீட்லேயும் இல்லை, அப்போ அக்கா எங்கே போனா, மாயமான அக்காவுடைய விவகாரத்தில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனடியாக கும்மிடிப்பூண்டி போலீஸார்கிட்ட போயிட்டு, என்னுடைய அக்காவை காணலை, 2 மாசமாக காணலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் விசாரித்தா என் மச்சான் ஒழுங்காக வந்து பதில் சொல்ல மாட்டேக்காரு, போதையில் இருக்கிறாரு, என் அக்காவோட குழந்தைங்க வந்து 2 மாதமாக அம்மாவை காணோன்னு சொல்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் விசாரித்தா கூட கோபிச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க, என் அக்காவுடைய மாயமான என் அக்காவை பற்றி விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புகார் கொடுக்குறாரு. உடனடியாக போலீஸாரும் சிலம்பரசனுடைய வீட்டுக்கு வராங்க. அங்கே அவர் தட்டு நிறைய இட்லியை சாப்பிட்டுட்டு போதையில் இருக்கிறார். அவர் அப்படியே தூக்கிட்டு காவல் நிலையம் அழைத்து போயிட்டு போலீஸார் வந்து விசாரணை செய்கிறாங்க. போதையில் இருந்ததால் நான் ஆவேசமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சோ அத்தனையுமே அவர் வளரிட்டார். அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, திருமணமான கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு 2 குழந்தைங்க பிறந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்திருக்காங்க. ஆனால் அதன் பிறகு தன்னுடைய மனைவியான பிரியாவுடைய நடத்தையில் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. மனைவி அடிக்கடி யாருடனும் வந்து ஃபோனில் பேசுவதையும் அவர் கவனிச்சிருக்காரு. இதனால் தன்னுடைய மனைவி யாரோடோ தகாத உறவில் இருக்கிறதாக அவர் நினச்சிக்கிட்டு தான் மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை போட்டு வந்திருக்காரு, அடித்து உதைத்துக்கும் செஞ்சிருக்காரு.
ஒரு நாள் அப்படி தான் வந்து ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட தகராறில் குக்கர் மூடியை எடுத்து தன்னுடைய மனைவியை அடிச்சிருக்காரு. இதனால் அவங்களுக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு. அதனால் கோபித்து கொண்டு பிரியா வந்து தன்னுடைய தாயார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதன் பிறகு கொஞ்சம் வாரங்கள்லேயே அவங்களுடைய காயங்களும் மாறியிருக்கு. அதன் பிறகு சிலம்பரசன் வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. ஆனால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக மறுபடியும் பிரியா வேறு யாருடனும் செல்போனில் பேசியதாக சந்தேகப்பட்ட சிலம்பரசன் அவங்கள மீண்டும் தாக்கியிருக்காரு. ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற அவர் பிரியாவை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாகவும் கூறப்படுது. உயிரிழந்த மனைவியுடைய உடலை ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் அடைத்து வீட்டிலேயே மறைச்சி வச்சிருக்காரு. அதன் பிறகு இரவான பிறகு வாசனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துக்கு தெரியாமல் தன்னுடைய மனைவியை வந்து விசாரிக்கும் போது தன்னுடைய மனைவி கோபிச்சுக்கிட்டு மறுபடியும் அவருடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாட்களாக தன்னுடைய மனைவியின் உடலை வீட்டிலே தான் வச்சுட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு எங்கே வாசனை வந்து நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்து வீடுகளுக்கு தெரியாமல் இரவு எல்லாருமே தூங்கின பிறகு அந்த ட்ரம்மோட தன்னுடைய மனைவியை உடலை அந்த ட்ரம்மோடையே அப்படியே சேர்த்து தூக்கிட்டு போய் அருகில் இருந்த ஏழுக்கண் பாலம் அருகே குழியை தோண்டி புதைச்சிட்டு எதுவுமே தெரியாமல் பைக்கில் மீண்டும் வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய மனைவி கோபிச்சுக்கிட்டு அவனுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தையே அரங்கேற்றி வந்திருக்காரு. தன்னுடைய குழந்தைகள்கிட்டையும் இதையே வந்து சொல்லியிருக்காரு. சுமார் 2 மாசமாக இப்படியே வந்து தன்னுடைய நாடகத்தை நடிச்சிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் தன்னுடைய தம்பி வீட்டுக்கு வந்ததால் இந்த விவகாரம் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து 2 மாதங்களுக்கு முன்பாக கொல்லப்பட்ட மனைவியை புதைத்த இடத்த போலீசார் சிலம்பரசன் அடையாளம் காட்டினாங்க. அங்கு தடவியல் நிபுணர்கள் அழைத்துச் சென்று வருவாய்த்துறையினர் உதவியுடன் பிரியாவுடைய சடலத்தை தோண்டி எடுக்கப்பட்டது. கொட்டும் மழையிலும் பந்தல் அமைத்து அந்த சடலத்தை பிணக்கூறாய்வும் போலீசார்கள் செய்தனர். சகதி நிறைந்த அந்த பகுதியில் இருந்த டிராக்டரில் ஏற்றி சிலம்பரசனையும் போலீசார் விசாரணைக்கும் அழைத்து சென்றனர். சிலம்பரசனை கொலை வழக்கில் கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த விவகாரம் குறித்து போலீசார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சம்பவத்தில் மனைவியை கொலை செய்த சிலம்பரசன் வந்து தாமாக ஒப்புக்கொள்ளலை அப்படின்னா போலீஸாரால் எங்களையே வந்து அதை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா அவன் கொன்று 2 மாதம் ஆயிடுச்சு. அவன் போதையில் ஏதோ நான் ஆவேசமாக பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனே வந்து எல்லா விஷயத்தையுமே உளறிட்டான். இதனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இந்த கொலை சம்பவமும் அம்பலமானதாகவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.